வெக்கப்படாத, சொல்லு, பாய் சொல்லு. பாய். இப்படி பண்ண என்ன சொன்ன? இன்னா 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 இன்னா. ஈ சொல்லு. ஈ ஈ ஈ சொல்லு. ஈ. இப்படி பண்ண. ஆ சரி. அம்மா சொல்லு. அம்மா சொல்லு. அம்மா. சசா அம்மா சொல்லு. அம்மா சொல்லு. அம்மா சொல்லு. சசா அம்மா சொல்லுமா. அம்மா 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 அம்மா. அப்பா சொல்லு. அப்பா அப்பா சொல்லு. அப்பா. வா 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 வா. தாத்தா சொல்லு. தாத்தா சொல்லு. தாத்தா. வா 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 வா. தாத்தா சொல்லு. தாத்தா. சச தாத்தா சொல்லு. தாத்தா சொல்லுமா என் செல்லம். தாத்தா. இப்படி ஈ சொல்லு. ஈ ஈ. Clap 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 clap. Bye சொல்லு. பாய் பாய் சொல்லுமா. பாய் பாய் சொல்லு. பாய் சசா பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லுமா. பாய் சொல்லு. சரி பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனல் சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, take care, bye.